வங்கிக்கு புதிதாக வந்த மேனேஜர் வங்கியின் கணக்கு வழக்குகளை சரிபார்த்து கொண்டிருந்தார் அதில் ஒரு அக்கவுண்டில் மட்டும் தினமும் ஆயிரம் ரூபாய் போடப்பட்டு வந்தது ஒரு நாள் கூட தடை இல்லாமல் அந்த கணக்கில் போடப்பட்டு வந்தது இடையில் ஞாயிறு போன்ற விடுமுறை தினங்கள் வந்தால் அன்றைக்கும் சேர்த்து அடுத்த வேலை நாட்களில் அந்த கணக்கில் சேர்க்கப்பட்டு வந்தது கண்டு அதிர்ச்சி அடைந்தார் கேஷியரை கூப்பிட்டு யார் யா அந்த ஆளு என்று கேட்டார் தெரியல சார் தினமும் காலையில் பத்து மணிக்கு டான்னு வருவாரு பணத்தை போடுவாரு போயிட்டே இருப்பாரு ஆள் கொஞ்சம் சிடுமுஞ்சு மாதிரி இருக்கிறதால நாங்க யாரும் பேசறதில்ல சார் என்றார் மேனேஜருக்கு இப்படி ஒரு கேரக்டரை சந்திச்சே ஆக வேண்டும் என்ற பெரிய ஆவலாகிவிட்டது அடுத்த நாள் காலையிலேயே வந்து காத்திருந்த அந்த நபர் வந்தவுடன் பக்கத்தில் போய் பேச்சு கொடுக்க முயன்றார் அந்த நபரோ இவரை கண்டுகொள்ளாமல் போய்விட்டார் அவர் புறக்கம் புறக்கணித்ததும் வங்கி மேனேஜருக்கு அவருடன் பழகி அவர் ஏன் தினமும் ஆயிரம் ரூபாய் வங்கியில் போடுகிறார் என்று கண்டுபிடிக்க வேண்டும் என்று பெரிய பெரிய ஆகிவிட்டது தினமும் பணம் செலுத்தும் இடத்திற்கு அருகே நிற்பது சிரிப்பதுமாய் இருந்த அந்த நபரும் லேசாக புன்னகுக்க துவங்கினார் ஒருநாள் மேனேஜர் வரும் வரியில் அந்த ஆயிரம் ரூபாய் பார்ட்டி வண்டி பழுதாகி ரோட்டில் நின்று கொண்டிருந்தார் மேனேஜர் லிஃப்ட் கொடுத்து வங்கிக்கு அழைத்து வரவே கொஞ்சம் பேசவும் துவங்கியிருந்தார் ஒருநாள் அவரிடம் மேனேஜர் சார் நாம் தான் நண்பர்களாகி இப்பயாவது சொல்லுங்க எதுக்கு தினமும் ஆயிரம் ரூபாய் பேங்க்கில் போடுறீங்க அப்படி என்ன வருமானம் வரும்படி தொழில் செய்கிறீங்க என்று கேட்டார் சார் நான் வேலையெல்லாம் பார்க்கல தொழிலும் செய்யலை நான் தினமும் பந்தயம் கட்டுவேன் அதுல எப்படியும் ஜெயிச்சிருவேன் அந்த காசுதான் சார் அது என்றார் மேனேஜருக்கு நம்ப முடியவில்லை அது எப்படி தினமும் ஒருத்தன் பந்தயத்தில் ஜெயிக்க முடியும் இந்த ஆளு பொய் சொல்றான்னு என்று எண்ணிக்கொண்டார் அவரின் முகமாற்றத்தை கண்ட அவன் சார் இதுக்கு தான் நான் யாரிடமும் இந்த பந்தயம் பற்றி சொல்வதில்லை என்றான் அப்படியும் சந்தேகமாய் பார்த்த மேனேஜரிடம் சாரி சார் நம்ம ரெண்டு பேருமே இப்போது ஒரு பந்தயம் போடுவோம் நான் ஜெயிக்கலைன்னா பாருங்க என்றான் டென்ஷன் ஆகிய மேனேஜரும் சரியா பந்தயத்துக்கு ரெடி என்னையா பந்தயம்னாரு சார் சரியா நாளைக்கு காலையில் பத்தே ஹாலுக்கு உங்கள் பாக்கெட்டுக்கில் அதாவது இடுப்புக்கு கீழே அல்லது அமரும் இடத்துல பச்சை கலராக மாறிடும் ரெண்டாயிரம் ரூபாய் பந்தயம் என்றான் யோ என்னையே சொல்ற ஏதாவது நடக்கிற கதையா சொல்லு என்று மேனேஜர் சொல்ல பந்தயத்துக்கு வர்றீங்களா இல்லையா கட் அண்ட் ரைட்டா சொல்லுங்க சார் என்று கேட்டான் சரின்னு ஒத்துக்கிட்டார் காலைல வருவேன் உங்க பச்சேல்னு மாறி இருக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து வையுங்க என்றபடி சென்று விட்டான் மேனேஜருக்கு எப்படி இவ்வளவு தைரியமா பந்தயம் கட்டுறான் என்று ஆச்சரியம் அவன் போனவுடன் முதல் வேலையாக பாத்ரூம் சென்று தனது பேண்ட்டை அவிழ்த்து கண்ணாடியின் பின்புறத்தை பார்த்தார் அது வழக்கம்போல் கண்ணங்கரையல் என்றுதான் இருந்தது இருந்தாலும் அவருக்கு இருப்பு கொள்ளவில்லை அரை மணிக்கு ஒரு முறை பேண்டை அவிழ்த்து பார்க்கவும் போடுவதுமாய் இருந்தார் விடிந்தது முதல் வேலையாக அதை போய் பார்த்தார் இப்பவும் அப்படியே கருப்பாகவே இருந்தது நம்ம பாக்கெட்ல பச்சை கலராகிறது என்று அவரே சமாதானம் சொல்லிக்கொண்டே குளித்து அலுவலகம் கிளம்பினார் எங்கே பஸ்ஸில் உட்கார்ந்தார் எதுவும் செட்டப் செய்து நிறம் மாற செய்து விடுவார்களோ என்று எண்ணி நடந்தே போனார் பத்து மணி அலுவலகத்திற்கு ஒம்போதுக்கே வந்துவிட்டாலும் பத்து நிமிடத்திற்கு ஒரு முறை போய் போய் பார்த்து உறுதி செய்தபடியே இருந்தார் இன்னைக்கு அவனை ஜெயிச்சே இரண்டாயிரம் ரூபாய் வாங்கிடணும் என்று ஆவலோடு காத்திருந்தார் சொல்லி வைத்தார் போல் சரியாக பத்தேகால் அவன் அறைக்குள் நுழையவே வேகமாய் சீட்டில் இருந்து எழுந்து தன் பேண்டை கழட்டி திரும்பி நின்று இந்தா பார்த்துக்கோ அப்படியே கருப்பாதான் இருக்குது என்று பின்பக்கத்தை காட்டினார் அவன் உடனே அருகில் இருந்தவனிடம் என்னமோ பேங்க் ஆஃபீஸர் பெரிய மனுஷன் அப்படியெல்லாம் செய்ய மாட்டார்னு இந்தால நம்பி பந்தயம் கட்டின இப்போ என்ன சொல்ற எடு மூவாயிரத்தை என்றான் அவன் அப்போது தான் கவனித்தார் பந்தயக்காரனுடன் வேறு ஒருவனும் வைத்திருந்தான் அவனும் மேனேஜரை முறைத்தபடி மூன்றாயிரம் ரூபாய் தாள்களை எடுத்து நீட்டினான் அதை வாங்கிய பந்தயக்காரன் இரண்டாயிரம் ரூபாய் மேனேஜர் நீட்டி உங்கள் கிட்ட கட்டின பந்தயத்தில் நான் தோத்துட்டேன் ஆனால் இவன்கிட்ட கட்டின பந்தயத்தில் ஜெயிச்சிட்டேன் ஆயிரம் ரூபாய் லாபம் என்று வழக்கமாய் பணம் கட்டும் கவுண்டருக்கு போய்விட்டான் அவனுடன் பந்தயம் கட்டிய மூவாயிரம் ரூபாய் தோற்றவனிடத்தில் நீ எதற்கு அவனிடம் பந்தயம் கட்டினாய் என்று மேனேஜர் கேட்க வந்தவன் கடுப்பாகி அவரிடம் போயா நீ எல்லாம் ஒரு பேங்க் ஆஃபீஸரா என்னையை பார்த்த உடனே பேண்டையை கழட்டி பின்னாடி காமிப்பார்னு உன்னைய சொன்னான் ச அப்படியெல்லாம் இருக்காதுன்னு ஒன்னைய நம்பி பந்தயம் கட்டினா இங்க நீ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கஷ்டம் காட்டினா இங்க நீ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இவ்வளவு கேவலமான வேலையை செய்கிற தூ என்று துப்பிவிட்டு போய்விட்டான் இதனால் அறியப்படுவதும் நீதி என்னவெனில் அவனவன் வேலையை அவனவன் பார்க்கணும் அடுத்த வேலையில் மூக்க நுழைக்க கூடாது நுழைத்தால் இப்படித்தான் அவமானப்பட வேண்டி இருக்கும் இந்த கதையிலிருந்து உங்களுக்கு ஒன்று மட்டும் புரிஞ்சிருக்கும் நல்ல காமெடியான இது இருந்தாலும் அடுத்தவங்க விஷயத்தில் இந்த மாதிரி மூக்க நுழைச்சா இந்த மாதிரி தான் உங்களுக்கு நடக்கும் அப்படின்றது இந்த ஒரு கதை வந்து எடுத்துக்காட்டு ஸோ இந்த வீடியோ பாத்திரம் இருக்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ பார்த்து கருத்துக்கெல்லாம் மறக்காம உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் இந்த வீடியோ பற்றி லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்